ஆ
செஞ்சு தப்பாங்க. போதும் எனக்கு ஃபோன் பண்ண.
வெள்ளந்தி திறந்துருவாங்களோ கடை? ம்
காலையில் போனால் மக்கள் சொல்ல முடியுமோ?
வாங்கி சாப்பிடுவாங்களோ?
ஆ, இருந்தால் வாங்கிட்டு வரேன், போட்டான்.
ரெண்டு போண்டா மட்டும் வேண்டாமாப்பா? வாங்கிட்டு வருவேன், இருந்தாலும் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டே போகலாம்.
இல்லை வாங்கிட்டு வரேன். இப்போ எது போட்டு தான் ஆ அவன் போட்டுருக்கான்.
சாப்பிட்டுட்டே.
இப்போ துடிச்ச
இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம இப்போ காட்டுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இன்னும் விடிய கூட இல்லை பாருங்க. ஆனால் எல்லா டீ கடை எல்லா கடையும் திறந்துட்டாங்க பாருங்களேன். எல்லா கடையுமே திறந்துட்டாங்க. இப்போ எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா போண்டா அங்கே போயிருக்கு. இப்போ நம்ம நடந்து போக முன்னாடியே வந்து இங்கே விடிஞ்சிரும். நம்ம காடு வந்து ரொம்ப தூரமாக இருக்கா, ஆனால் விடிஞ்சிரும். இப்போ போய் நம்ம பருத்தி எடுத்தாதான் கொஞ்சம் அதிகமாக எடுக்க முடியும். சீக்கிரத்தில் வீட்டுக்கு 9 மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம். ஏன்னா இப்போ வந்து செம்ம வெயில் அடிக்கிறதுனால வந்து வெயிலெல்லாம் எந்த வேலையுமே பார்க்க முடியாது. நான் போனதே இல்லை. சரி உங்களுக்குலாம் ஒரு வீடியோ Vlog எடுக்கலாம்னு சொல்லிட்டு காட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். இப்போ எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா போண்டா வாங்க போயிருக்கு. வாங்கிட்டு வந்தோன்னே கிளம்புனமாக்கும் சாப்பிட்டுட்டே கிளம்புவோம். ஏன்னா கரெக்டாக இருக்கும். காட்டில் உங்களுக்கு Vlog எடுக்கிறேன் ஓகேங்களா? இருட்டுக்குள்ளே தெரியவே இல்லை. தெரியுதா? தெரியுது. ஆனால் 6 மணிக்கு கரெக்டாக விடிஞ்சிரும். இப்போ வந்து போண்டா சாப்பிட்டுட்டே இப்போ கிளம்புவோம் ஓகேங்களா? அங்கே போய் பார்த்தா கரெக்டாக விடிஞ்சிரும். பிஜய் போனோன்னே நம்ம போய் எங்கள் வீடியோ எடுக்கலாம். சாப்பிட்டுட்டே போகலாம். இப்போ பாருங்கள், விடிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்களேன். நம்ம கரெக்டாக பிஞ்சை போனோன்னா விடிஞ்சிரும் ஓகேங்களா? இங்கே சாக்கு எடுக்கிறக்கான்னு போயிட்டேன். அந்த யாரும் சாக்கு அங்கே எடுப்பாங்க. அங்கே இல்லையா வீட்டுக்குள்ளே, அந்த வீட்டுக்குள்ளே வந்து குடோனாருக்கு பேர், குடோனுக்குள்ளே ஆள் இருக்காங்க. அவங்க எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். இன்னும் எங்கள் ஊர் முடியல. இந்த ஒரு பில்டிங் இருக்கா, இதுக்கடுத்து ஒரு பில்டிங் கட்டுறாங்க. அதுக்கடுத்தா காடு. இப்போ தொழுகை ஆரம்பிக்க போகிறாங்க. விடிய போக தொழுக ஆரம்பிக்கிறாங்க. 6 மணிக்கு தொழுக கரெக்டாக ஆரம்பிக்கிறாங்க.
ஒரு கரெக்டாக வந்துருக்குமா?
என்னது?
இந்த
அதான் கரெக்டாக 6 மணிக்கு தொழுக ஆரம்பிப்பாங்க. எங்கே வீடு கட்டுறாங்க?
அந்த
இது வந்து பருத்தி குடோனுங்க. இங்கே தான் வந்து பருத்தி எடுத்துகிட்டு வந்து மொத்தமாக சேர்த்து வச்சு போடுவாங்க. இங்கே சாக்கு இல்லையா, ஆனால் எங்கள் அம்மா சாக்கு எடுக்க போயிருக்காங்க. பாருங்க, விடிஞ்சு கரெக்டாக பிஞ்சிக்கு வந்தோம், விடிஞ்சிருச்சு. நீங்கள் காட்டுறேன். ஏன்னா தண்ணி விட்ருக்காங்களாக்கா?
மிளகா இது
அதான் போய் இறக்குது. இது வந்து உளுந்து போட்டிருக்காங்க, தண்ணி விட்ருக்காங்களாம், இறக்குது.
கருப்பு போட்டு
ஐயோ என்ன சவதியாக இருக்குது.
சவதியிலே இல்லை. நேற்று நான் வந்து
ஏன் நம்ம பிஞ்சிக்கிட்டு வந்தாச்சு. ஏ அல்ல வலுவலுன்னு இருக்கு. தண்ணி எப்படி விட்ருக்காங்க ஒரு
அது தண்ணி நின்றது தான்.
இங்கே தண்ணி போட்டிருக்காங்க. ரோஸ் கிடக்கு பாருங்க. நம்ம வரும்போது எவ்வளோ இருட்டாக இருந்துச்சு. கொக்குலாம் நிறையா இருக்கு பாரு.
ஆ
கொக்கு
அங்கிட்டு போய் போகாம விட்டு
எங்கே நமக்கு விடிக்கல. நம்ம பிஞ்சிக்கு வந்தாச்சு.
ஆ இல்லை இப்படி பாப்பா, இப்படி வா.
மறு உளுந்து போட்டு ரெண்டு வேணா ஓடுறேன். நமக்கும் போடலாம். நமக்கு உளுந்து போட்டால் உளுந்து போடலாம். ஆம்பளை மாதிரி
ரெண்டாவது போட்டாங்கண்ணே.
ஆ செய்யுங்க.
அதான் ஒத்தி கொடுத்தா லாபம்.
இங்கிட்டு வாடா, எடுத்து வைக்க போவோம்.
எந்த பக்கம் போவோம்? வெஸ்ட் பக்கம் போவோம்.
எங்கிட்ட இப்படி வா.
எங்கிட்டு எங்கிட்டு ஒன்றைங்க?
ம் எடுத்து வைக்க இப்படி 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 வந்து எடுத்து வைக்க போவோம். எடுத்து வைக்க போகிறேன்.
அந்த பக்கம் நல்லா பிடிச்சிருக்கு.
எந்த பக்கம்? அந்த சைடா?
அதான் அதான் அங்கே தான் இங்கே கிடக்குது.
ஐயோ இல்லாமல் இருந்தா பார்த்து
இங்கே வந்து வச்சுக்கலாம். நமக்கும் காய் இருக்கு, ஆனால் சட்டை தெரியும்,
கட்டையாக இருக்கு. எல்லாத்தையும் நல்லா தான் இருக்குது. சீக்கிரம் வாமா, டக்கு பிடிச்சி போட்டு போ.
எங்கேயா இருக்காருங்க.
வா எடுத்து வைக்கிறேன்.
வா வா. நல்லா வெடிச்சிருக்கு எனக்கு.
இப்போ அடிச்சது கூட 2 3 இருக்கு.
எடுத்துருக்கீங்க சாப்பிட்டு
ஈரமாக இருக்காருங்க.
இந்தா இது வாங்க, எடுத்து கிடக்கு. இது என்ன எடுத்து வாங்க. இதுலேருந்து அஞ்சு
இங்கே பாருங்க, எவ்வளோ இருட்டாக வந்தோம். ஃபுல்லாக இப்போ பாருங்க, நல்லாவே விடிஞ்சிருச்சு. இப்போ பருத்தி இப்போ எடுக்க ஆரம்பிக்க போகிறோம். நான் எடுத்த பிறகு நான் உங்களை பார்க்குறேன். இங்கே நல்லாவே பருத்தி வெடிச்சிருச்சு.
இந்த திரி விட்டுக்கா.
இந்த வாரேன், நம்ம பருத்தி எடுக்க வந்து பக்கத்தில்.
கட்டுறாரு.
இந்த இதுக்குள்ளேயெல்லாம் சொலை இருக்குது, நிறையா இருக்குது.
ஆ சரி வா, நம்ம
ஆனால் வந்து நான் எடுத்து வைக்க.
உட்காருங்க. இது குனி நல்லா.
நல்லா நீ திரும்ப
அப்புறம் கொஞ்சம் பெரிய மரத்தில்
ஏமா அன்னைக்கு தவக்கு டக்கு வந்துச்சு. நீ பச்சை இருக்க மரம்.
ஆ ஆ பச்சையாக இருக்கா?
ம் ஆ மரம் மரம்.
என்ன பச்சையாக இருக்குது? அப்படியே இருக்குது. மரம் இல்லை,
அதே
அந்த மழை விடாமல் போயிடும். மழை விடாமல் இந்த இங்கிட்டு கூட கிடக்குது, எடுக்கலை.
யாரு
இந்த பக்கம் கிடக்கு, இந்த பக்கம் கிடக்கு, இந்த பக்கம் கிடக்கு, இதுலேருந்து அது வரையும் கிடக்கு. அந்த
இது? ஐயோ கஷ்டமா இருக்கு.
அப்படி பிடுங்க.
ஒன்று பிடுங்கண்ணே.
ஆஹா, அப்படி பிடுங்க. அப்படிலாம் பிடுங்க, இப்படிலாம் பிடக்கூடாது சிவா.
அது எங்கே பிடுங்கண்ணே?
அப்படி தான் நிறையா இருக்குது.
அதான்
அப்படிலாம் பிடுங்க மாட்டேன். இந்தா சேர்த்து பிடுங்கணும்.
இப்படி வெடிச்சாதான் பிடுங்கணுமா?
ஆ ஆமாம், அதான் நான் பிடுங்க.
அப்போ அதை மாதிரி சேர்ந்தா பிடுங்கக்கூடாதா?
மாத்தல
முக்காசு வெடிச்சதே, ஒன்று ரெண்டு தான் அப்படி பிடுங்கிருக்கேன். இந்தா
இல்லை, அவனுக்கு கொடு. இந்த
இந்தா முக்கி சாப்பிடு. இந்த குடிச்சு தரேன்.
இந்த எனக்கு வேணாம். இந்தா, நான் குடிச்சிட்டேன்.
அது மேலே ஊற்றி விட்டுறாதம்மா. ஆ போதும் போதும் விடு.
நான் குடிச்சிட்டேன். நீ உனக்கு தாரம். திராச.
இப்போ பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு பறித்து எடுத்துட்டு நான் வசந்தி கிளம்பிட்டோங்க. இதோட Vlog முடிச்சுக்கிறேன். பாய். வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.